வணக்கம், வாழ்க வளமுடன். லுங்கி உட்பட பல வண்ண ஆடைகளை நம்ம வீட்டில் நைட் ட்ரெஸ்ஸு, ஓய்வாக இருக்கிற நேரத்தில் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு என்ன யூஸ் பண்ணுறோம். இது நம்மளோட சாஸ்திர பிரகாரம் சரியா என்ன ஒரு கேள்வி எழுப்பினோம்னா அதுக்கான பதில், வர்ணாச்சார தர்மங்களின்படி அவரவர் கொள்கைக்கும் விரதத்துக்கும் குணத்துக்கும் ஏற்றவாறு ஆடைகளின் தன்மைகளை வர்ணங்களை மிக விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அவரவர் குண மனப்பக்குவத்திற்கேற்ப ஆடையை அணிய வேண்டும். பொதுவாக ஆண்களின் வெள்ளை சத்துவ குணம், சிவப்பு ரோஜா குணம் என்பன, அதாவது வெள்ளைங்கிறது சத்துவ குணத்தையும் சிவப்புங்கிறது ரஜோ குணத்தையும் குறிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆடைகளை ஒரு முறை ஒரு நாளைக்கு பயன்படுத்தினால் அவற்றை மறுபடியும் குளித்து, அதாவது அதே ஆடைகளை உடுத்தி கொள்ளக்கூடாது. இதனால தான் அந்த காலத்தில் நம்மளை கந்தையானாலும் கசக்கி கட்டு என்று சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆடை எதுவாக இருப்பினும் அவற்றை நனைத்து உலர்த்தி பிறகே பயன்படுத்த வேண்டும். மற்றவர்கள் பயன்படுத்தியதை நாம் பயன்படுத்தக்கூடாது. எந்த காலங்களில் ஆசாரம் என்பது நமது பெரியவர்கள் எளிமையாக சொன்ன சுகாதாரத்தை தான் குறிக்கிறது. அதை அலட்சியம் செய்தோமானால் தற்போது மாசுபட்ட சுகாதாரமற்ற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அவரவர் குல தர்மத்துக்கு எதிர்ப்பில்லாமல் இருப்பின் பல வண்ணம் நிறைந்த ஆடைகளை அணிந்து கொள்வது பெரிய தவறாகாது. அதனால் இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. முக்கியமாக டெய்லி பேசிஸில் ட்ரெஸ்ஸை மாற்றணும். குளித்த பிறகு அந்த பழைய உடையை உடுத்தக்கூடாது. மற்றவர்கள் உபயோகப்படுத்திய ஆடைகளை உடுத்தக்கூடாது. இது குணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வர்ணங்கள் அமைவது சகஜம்னு சொல்கிறாங்க. அப்போ வெள்ளைங்கிறது சத்துவ குணத்தையும் சிவப்புங்கிறது ரஜோ குணத்தையும் குறிக்கும் ன்னு சொல்கிறாங்க. பொதுவாக இது என்ன கேட்டால் த கம்ஃபர்டபுள் comfortability, ஒரு அந்த ட்ரெஸ்ஸை போடும்போது நமக்கு ஒரு அமைதி, ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கிது என்ன, அதுதான் ஓய்வாக இருக்க நேரத்தில் நம்ம பயன்படுத்த வேண்டிய உடைங்கிறது என்னோடய கருத்து. வாழ்க வளமுடன்.